Hi guys, welcome to my channel. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் எந்த விஷயத்தை பற்றி நான் பேச போகிறேன் அப்படின்னாக்கா, இப்போ நாட்டில் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியலங்க. நம்ம நாட்டில் வந்து இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதே தெரியல. எங்கே பார்த்தாலும் யூடியூப்பை திறந்தாலே எந்த நியூஸை எடுத்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா வரதட்சணை கொடுமை அந்த நியூஸ் தான் அதிகமாக இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கனாக்கா, பெண்கள் வந்து எந்த அளவுக்கு உயர்ந்துட்டாங்க, கல்வியில் சிறந்து விளங்கிட்டாங்க அப்படின்னாலுமே, கொஞ்ச நாளாக இந்த வரதட்சணை கொடுமைங்கிறது வந்து இல்லாமல் இருந்தது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதாவது இந்த இருந்திருக்கலாம், இந்த வெளி உலகத்துக்கு தெரியாமல் கூட ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா அதிகப்படியான வரதட்சணை கொடுமைகள் தான் வந்து நிறைய நடக்குது. அதனால வந்து பெண்கள் வந்து இறந்து போகிறாங்க நிறைய. இப்போ இன்னைக்கு காலையில் கூட வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நியூஸு, மேரேஜ் ஆகி 4 மாதம்தான் அந்த பொண்ணுக்கு ஆயிருக்கு. 100 பவுன் நகை போட்டிருக்காங்க, அப்புறம் கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. நிறைய என்ன நிறைய செய்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய செய்கிறாங்க. பெண் பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா, பொண்ணு வந்து நம்ம வீட்டில் பிறந்த பெண் வந்து போகிற இடத்துல சந்தோஷமாக இருக்கணும், பொருளாதாரத்தில் வந்து நல்லபடியாக இருக்கணும், நம்ம பிள்ளைய வந்து ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது அப்படின்னு நினச்சி பெற்றவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கடனை உடனே வாங்கி போட்டு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி பண்ணி கொடுத்தாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பண பேய்கள் இருக்குது தெரியுமா, அந்த பண பேய்கள் அவங்களுக்கு வந்து பத்த மாட்டேங்குது. எதுக்கு தான் கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியலங்க. இன்னைக்கு மார்னிங் அதாவது ரித்தன்யா கேஸ் வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ரித்தன்யாவுடைய தற்கொலை வழக்கு வந்து இப்போ போயிட்டுருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சமூக வலைதளத்தில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அந்த பொண்ணு எடுத்த முடிவு வந்து ஒரு தவறான முடிவு இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா பெண் பிள்ளைகளை வந்து தைரியமாக வளர்க்கணுங்க. நம்ம ரொம்ப வந்து பொத்தி பொத்தி நம்ம வந்து வளர்க்கவே கூடாது. பெண் பிள்ளைகளை வந்து பொத்தி பொத்தி வளர்க்கவே கூடாது. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கனாக்கா பெண் பிள்ளைகளை வந்து நம்ம வீட்டுக்குள்ளாரே வந்து பொத்தி பொத்தி வளர்க்குறோம். எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஒரு சிலருடைய குடும்ப வழக்கம் ஒரு மாதிரி இருக்கும், சரிங்களா? என்னதான் படித்தாலுமே வந்து பெண் பிள்ளைகளுக்கு வந்து சுதந்திரம் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிள்ளைகளுக்கு வந்து நம்ம சுதந்திரம் அதிகமாக கொடுத்துட்டாக்கா அவங்க தவறான வழியில் போயிடுவாங்க அப்படிங்கிறதும் ஒரு காரணம் தான். அதை வந்து பிள்ளைகள் தான் வந்து புரிஞ்சு நடந்துக்கணும். நமக்கு வந்து சுதந்திரம் கொடுக்குறாங்கன்னா அதை நல்ல விதத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது வந்து பிள்ளைகள் வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு காரணம் வந்து பிள்ளைகளை வந்து நம்ம சுதந்திரமாக விட்டுட்டாக்கா தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து பிள்ளைகள் கொண்டு வந்து விட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க. ஒரு சில குடும்பங்களில் வந்து பொத்தி பொத்தி வளர்க்குறதுக்கான காரணம் வந்து அதுதான்.
பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, தைரியத்த வந்து சொல்லிக் குடுக்கணும். நம்ம வீட்டுக்குள்ளாரே வச்சுக்கிறோம். நீங்க நல்ல மத்த விஷயங்கள் எல்லாமே நீங்க வந்து சொல்லிக் குடுக்குறீங்க. இப்போ அந்த ரித்தன்யா கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பொண்ணு இன்னும் கொஞ்சம் தைரியமா இருந்திருந்தாக்கா, ஓப்பனா அவங்க அம்மா அப்பாட்ட பேசியிருந்தாக்கா, அந்த பொண்ணோட உயிர் வந்து போயிருக்காதுங்க. அந்த பொண்ணு வந்து அவசரப்பட்டு ஒரு தவறான முடிவு எடுத்துட்டாங்க. ஒரு ஒரு சில நேரங்கள்ல அவங்கள யாராவது பயமுறுத்தியும் இருப்பாங்க. வலைதளங்கள்ல வந்து இப்படிதான் சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து பயம் பயம் குடுத்துருக்காங்க. அவங்கள பயமுறுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இருக்கலாம். ஏன்னா வந்து குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது, நம்மள வந்து ஒருத்தர் பயமுறுத்தும்போது, நம்ம வந்து தவறான முடிவை எடுக்கிறதுக்கு கூட நெறைய சான்சஸ் இருக்கு. இன்னொரு விஷயம் நான் கேட்கிறேன். இந்த ஆம்பள பிள்ளைங்கள பெக்குறீங்கல்ல, அந்த தாய்மார்களுக்கு அந்த தாய் தந்தையர்களுக்கு தான் நான் சொல்றேன். நான் எல்லாரையுமே சொல்லல. இந்த மாரி தவறா வந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் குடுக்குறீங்க தெரியுமா? அவங்கள தான் நான் சொல்றேன். இவ்ளோ சொத்து வச்சிருக்கீங்க, இவ்ளோ பணம் வச்சிருக்கீங்க, எல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்றாங்க தெரியுமா? பிள்ளைக்கு வந்து ஒரு பிசினஸ் வச்சு குடுக்கணுமா? நீங்க என்ன பிச்சைக்காரவங்களா நீங்க? நான் கேட்கிறேன். பிச்சையா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? அந்த ரித்தன்யா கேஸ்லயும் வந்து அந்த பையன் வந்து என்ன கேட்டிருக்கான்? மாமனார் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு பிசினஸ் வச்சு குடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். நான் ஒரு விஷயம் கேட்கிறேன். சமூக வலைதளத்தில சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, 1000 கோடி சொத்து இருக்கு, 2000 கோடி சொத்து இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. வீடு வந்து நல்ல பெரிய வீடு தான் கட்டி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாத வாடகையே வந்து பார்த்தீங்கன்னா, ரூ. 20,00,000 கிடைக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மாமனார்ட்ட போயிட்டு பிச்சைக்காரன் பாருங்க, அந்த பிச்சைக்காரன் மாமனார்கிட்ட போயிட்டு, மாமா எனக்கு வந்து பிசினஸ் வச்சு குடுங்கன்னு கேட்குறாங்க. எப்பேர்ப்பட்ட தாய் தந்தையரா இருக்கிறாங்க பாருங்களேன். இவங்களெல்லாம் வச்சு நல்லா 4 சாத்து நல்லா கன்னத்திலே வச்சு, இந்த கன்னத்துலயும், அந்த கன்னத்துலயும் வச்சு, நல்லா 4 சாத்து சாத்தணுங்க. அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அதே போல தான் இன்னைக்கு காலையிலயும் ஒரு நியூஸு. அந்த நியூஸ்லயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பிசினஸ்க்கு வந்து பணம் குடுக்கல, பிசினஸ்க்கு பணம் குடுக்கணும் அப்படிங்கிற மாரி வரதட்சணை பிரச்சனை ஓடிருக்கு. ஆனா பொண்ணு வந்து மர்மமான முறையில வந்து இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்கிறேன். பிள்ளைய பெத்துக்கிறீங்க, வளர்க்குறீங்க, சொத்து பத்தெல்லாம் வச்சிருக்கீங்க. ஏன் அந்த பிள்ளைய வந்து ஒரு வேலைக்கு அனுப்ப மாட்டீங்களா? இல்ல உங்க பணத்திலே வந்து அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு பிசினஸ் வச்சு தர மாட்டீங்களா? பிச்சைக்காரனுங்களா நீங்க? பிச்சைக்காரன் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவன் தான் அம்மா, தாயே காசு போடுங்கன்னு சொல்லி அவனா தான் கையேந்தி நிக்கிறான். நீங்க என்ன பிச்சைக்காரவங்களா? நான் கேட்கிறேன். எதுக்கு வந்து ஒரு பெண் வீட்ல வந்து போயிட்டு, டௌரின்னு ஒன்று கேட்டு என் பிள்ளைக்கு பிஸ்னஸ் வச்சு கொடுங்க, அது வச்சு கொடுங்க, உங்களுக்குன்னா அதுக்கு கூட துப்பு இல்லை, அந்த துப்பு கூடவா இல்லை. எனக்கு அது ரொம்ப எனக்கு ஆத்திரமாக வருதுங்க. அவ்வளோ சொத்து பத்து இருக்கான் அவனுக்கு வந்து அப்போ கூட பொழைக்கிறதுக்கு வந்து வழி இல்லை. மாமா எனக்கு பிஸ்னஸ் வைக்கிறதுக்கு பண்ணுறதுக்கு எனக்கு ஏதாவது பண்ணுங்க மாமான்னு கேட்குறானா. இதெல்லாம் பாருங்கள், பிச்சைக்காரங்களோட மோசமாக இருக்குது. உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த மாதிரி வரதட்சணை கொடுமைகளில் இதை நான் ஷார்ட்டாகவே முடிச்சுக்கிறேன். எனக்கு அவ்வளோ கோபமாக வருது. இந்த வரதட்சணை கொடுமையில் வந்து பார்த்திங்கனாக்கா அதிகபட்ச தண்டனையாக அந்த ரித்தன்யாவுடைய அதாவது தற்கொலை வழக்கில் வந்து நீதிமன்றம் வந்து சரியான ஒரு தண்டனையை வந்து அந்த 3 பேருக்குமே கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரித்தன்யாவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீதி கிடைக்கணுங்க. பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக நீதி கிடைக்கணும். ஏன்னா கண்டிப்பாக Justice for rithanya அப்படி தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும். இவங்களுக்கு வந்து பணம் இருக்குது அப்படிங்கிறது காரணத்துக்காக, பணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 3 பேருக்குமே தண்டனையில் வந்து எந்த ஒரு மாற்றமுமே இருக்கக்கூடாது. அதிகபட்ச தண்டனையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீதிமன்றம் வந்து கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த பெண் எந்த அளவுக்கு உடல் அளவுலையும் வந்து பார்த்தீங்கன்னா மனதளவுலையும் வந்து ரொம்ப காயப்பட்டிருக்காங்க. அவன்லாம் ஒரு மனுஷனாங்க, புருஷனாங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஸுவல் டார்ச்சர் கொடுத்துருக்கான். அவனெல்லாம் வந்து துணியே இல்லாமல் அனுப்பணுங்க வெளியில். எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த பொண்ணை வந்து அந்த அளவுக்கு அவன் டார்ச்சர் பண்ணான் தெரியுமா? அந்த 3 பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடம்புல ஒரு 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 துண்டு துணி கூட இல்லாமல் தான் அனுப்பணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த பொண்ணை வந்து அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அவனை பெத்துச்சு பாருங்க அந்த அம்மா, அந்த அம்மாவுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். அவனை பெத்தாங்க பாருங்க அவங்க அப்பன், அவங்க அப்பனுக்கும் அதிகபட்ச தண்டனையாக கொடுக்கணுங்கிறதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நீதிபதி அவர்களுக்கு நான் வந்து தாழ்மையாக வேண்டுகோள் வச்சுக்கிறேன். கண்டிப்பாக வந்து பெண்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும். வரதட்சணை கொடுமைகள் வந்து இருக்கக்கூடாது. இந்த வரதட்சணை கொடுமைகளுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அதிகபட்சமான தண்டனை வந்து நீதிமன்றம் வந்து கொடுக்கணும். இதுக்கு வந்து ஏதாவது ஒரு தீர்வு கொண்டு வரணும். அதாவது டௌரி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து ஒரு தீர்வு கண்டிப்பாக கொண்டு வரணும். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த விஷயத்தை வந்து எனக்கு இன்னும் பேசினேன்னா நான் இன்னும் எமோஷ்னலாக நான் பேசுவேன். அதனால் வந்து இதோட இந்த பதிவை வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.